Hi friends, welcome back to Tamil Mani channel. இன்றைக்கி ஹெல்த்தியான sweet தான் செய்ய போகிறேன். பிள்ளைங்க snacks கேட்டால் இதை செஞ்சு கொடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியானதும் கூட. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அரை கப் அளவுக்கு மாவு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இது மாவு ஜவ்வரிசிக்கு பதில் நைலான் ஜவ்வரிசி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த ஜவ்வரிசியை இப்போது ஒரு ரெண்டு தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட போகிறேன். கழுவி எடுத்துகிட்டு வந்த பிறகு இதில் தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ இதை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். பதினஞ்சு நிமிஷம் கூட ஊற வச்சுக்கலாம். நான் அரை மணி நேரம் ஊற வச்சுக்க போகிறேன். இது ஊறட்டும். பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். நெய் நல்லா உருகின பிறகு ஒரு கப் அளவுக்கு துருவுன கேரட் கேரட் வந்து நல்லா நைஸாக துருவி எடுத்துக்கணும். துருவுன கேரட்டை சேர்த்து வதக்கிக்கலாம். நெய்யிலேயே நல்லா வதக்கிக்க போகிறோம். கேரட் நல்லா வதங்கினதும் நம்ம ஊற வச்சிருந்த ஜவ்வரிசியை இது கூட சேர்த்துக்கலாம். ஜவ்வரிசியை சேர்த்துட்டு நம்ம எந்த கப்பால் கேரட் எடுத்தோமோ அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு மூடி போட்டு குக் பண்ணிக்க போகிறோம். கேரட்டும் ஜவ்வரிசியும் நல்லா சாஃப்டாக வெந்து வரணும். அந்த அளவுக்கு குக் பண்ணிக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் குக் பண்ணோன்னா நல்லா சாஃப்டாக வெந்துடும். இப்போது ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லாவே வெந்து வந்திருக்கு. இப்போ இதை கலந்து விட்டுட்டு இது கூட இனிப்புக்காக சுகர் சேர்த்துக்க போகிறேன். அரை கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டோன்னா நம்ம சேர்த்துருக்க ஜீனி கரைஞ்சி இலகி வரும். மறுபடியும் அது கெட்டியாகிற வரைக்கும் குக் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஆரஞ்சு கலர் ஃபுட் கலர் சேர்க்குறேன். ஃபுட் கலர் முற்றிலும் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் சேர்த்துக்க வேண்டாம். இதை கலந்து விட்டுட்டு முந்திரி நான் நெய்யிலெல்லாம் வறுக்கலை, ஒரு ஏழு எட்டு முந்திரி எடுத்து நாலாக உடச்சி இதில் சேர்த்துக்கிறேன். சாப்பிடும்போது கடிபடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுடலாம் முந்திரியை சேர்த்துட்டு. இப்போ halwa நல்லா கெட்டியான பதத்துக்கு வந்துருச்சு. இதான் சரியான பதம் பார்த்துக்கோங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்பவே டேஸ்டான ஹெல்த்தியான கேரட் ஜவ்வரிசி halwa ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.